அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் எப்படிப்பட்ட ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக இருக்குது, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் என்ன பரிகாரம் செய்யணும், உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்க நீங்கள் எந்த கடவுளை வழிபட்டால் உங்களுக்கு எந்த மாதிரியான நன்மைகள் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் துலாம் ராசிக்காரராக இருந்தால் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வியாபாரம் மிகப்பெரிய ஒரு லாபத்தை தரக்கூடிய வகையில் இருக்குது. தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளும் தீரக்கூடியதாக இருக்குது. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடியதாகவும் இந்த பயணம் உங்களுக்கு சிறப்பானதாகவும் பயனுள்ளதாகவும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பண வரத்து திருப்தி தருவதாக இருக்குது. எப்பொழுதுமே சுறுசுறுப்பாக செயல்பட்டு கொண்டிருப்பீங்க. அது மட்டும் இல்லாமல் குரு செவ்வாய் ஆகியவற்றின் பலன் காரணமாக திட்டமிட்டு வெற்றியை நீங்கள் பெறுவீங்க. தொழில்துறையில் வியாபாரிகள் புதிய சிக்கலை சந்திக்க வேண்டியிருக்கும். அரசாங்க உத்தியோகர்கள் பணியிட சூழல் உங்களுக்கு இறுக்கம் அகன்று சமூக முற்போக்கு காணக்கூடிய ஒரு காலமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. உங்களுடைய தொழிலை விரிவுபடுத்த பல வகையில் நீங்கள் முயற்சி செய்வீங்க. இது அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில் சித்திரை மூன்று நான்கு பாதங்கள், சுவாதி விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்கள் அமைஞ்சிருக்கு. கிரகநிலை அப்படின்னு பார்த்தா பஞ்சமஸ்தானத்தில் சனி ராகு, ரணருண ரோகஸ்தானத்தில் சந்திரன், அஷ்டமஸ்தானத்தில் சுக்கிரன், பாக்கியஸ்தானத்தில் குரு, தொழில் ஸ்தானத்தில் சூரியன் புதன், லாபஸ்தானத்தில் செவ்வாய் கேது என கிரகங்கள் இருப்பதால் இந்த காலகட்டம் எதிர்பார்த்த காரிய வெற்றி உண்டாகலாம். புத்தி சாதுரியத்தால் எதையுமே செய்து முடிக்க முயற்சி செய்ய வேண்டும். அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கை கொடுக்கும். பண வரத்து தாமதப்படும். மற்றவர்களுடன் வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய தொழில் வியாபார தொடர்பான சில முக்கிய முடிவுகளை நீங்கள் எடுக்க நேரிடலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் சக ஊழியர்களுடன் கவனமாக பழகுவது நல்லது. புதிய பொறுப்புகள் ஏற்க வேண்டியிருக்கும். செயல்திறன் அதிகரிக்கக்கூடியதாக இருக்குது. குடும்பத்தில் திடீர் பிரச்சனைகள் உங்களுக்கு தலை தூக்கலாம். பெண்கள் அனுபவபூர்வமான அறிவு கொண்டு எதையுமே சாதிப்பாங்க. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பதும் நல்லது. கலைத்துறையில் உங்களுக்கு தொழில் வாக்கு வன்மையினால் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்குது. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகலாம். பணி தொடர்பான பயணங்கள் செல்ல நேரிடலாம். அரசியல்வாதிகள் நிதானமாக பேசுவது நன்மையே தரும். வாழ்க்கையில் நல்ல திருப்தி ஏற்படக்கூடியதாக இருக்குது. உங்களுடைய மனதில் மகிழ்ச்சி ஏற்படும்படியான காரியங்கள் நடக்கலாம். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் அடைய தேவையான உதவிகள் கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. பொறுப்புகள் அதிகரிக்கும். இந்த காலகட்டத்தில் சித்திரை மூன்று நான்கு பாதத்தில் பிறந்தவர்களுக்கு குடும்பத்தில் இருப்பவர்களுடைய செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனமிட்டு பேசி எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல ஒரு பலன்களை தரும்.
பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது, அவர்கள் போக்கில் விட்டு படி பிடிப்பது ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டம் சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத உங்களுக்கு தன வரவுகள் ஏற்படக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. பொருளாதார நிலை உங்களுக்கு திருப்தி தருவதாக இருக்குது. பழைய கடன்களை விரைவில் வசூலாகக்கூடியதாகும். எதிர்பாராத இடத்துல இருந்து வந்த பண வரவால் உங்களுக்கு மனம் மகிழ மகிழ்ச்சி அடையக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. தங்களுடைய சகோதரி நடவடிக்கைகள் உங்களுக்கு எரிச்சலூட்டும் வகையில் இருக்கலாம். ஏமாற்றத்தை தவிர்க்க கூட்டாளிகளுடன் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பதும் நல்லது. மனைவியுடன் கருத்து வேறுபாடு ஏற்பட வாய்ப்பு இருப்பதால் சமாதானமாக பேசுவது சிறப்பு. போட்டித் தேர்வுகளில் எதிர்பார்த்த வெற்றி உங்களுக்கு கிடைக்கலாம். பெண்களால் லாபம் ஏற்படும். வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். அது மட்டும் இல்லாமல் இன்பம் நிலைத்திருக்க உங்களுடைய தொழில் வியாபாரத்தில் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு இலக்கை எட்டி விடுவீங்க. சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களுடைய சம்பாதிக்கும் திறன் மேம்படலாம். மிக கடினமான வேலைகளையும் நீங்கள் தன்னம்பிக்கை காரணமாக சிறப்பாக செய்து முடிப்பீங்க. அரசு வேலைக்கு மனு செய்தவர்கள் அனுகூலமான ஒரு பதில்கள் வரக்கூடியதாக இருக்கு. வியாபாரத்தை பொறுத்தவரை உங்களுக்கு ஏற்ற இறக்கமின்றி ஒரே சீராக இருக்கு. குடும்பத்தில் சந்தோஷம் குறைவில்லாது நிறைந்திருக்கும். தம்பதிகளுக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கக்கூடிய வகையில் இருக்கு. பெரியவர்களுடைய ஆசையால் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுமே உங்களுக்கு வெற்றியை பெற்றுத்தரும். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. பெண்களுக்கு பணியிடத்தில் மற்றவர்களிடம் மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. கோபத்தை நீங்க கட்டுப்படுத்த வேண்டியது ரொம்பவும் நல்லது. வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நன்மை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் சக ஊழியர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிகவும் பொறுமையுடனும் கவனமாகவும் நீங்கள் உங்களுடைய வேலைகளை செய்வது நல்லது. விசாகம் ஒன்று இரண்டு மூன்று பாதத்தில் பிறந்தவர்களுக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகலாம். எதையுமே சமாளிக்கக்கூடிய ஒரு திறமை உங்களுக்கு உண்டாகலாம். அடுத்தவர்களது செய்கை உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். நிதானமாக இருப்பது நல்லது. மாரியம்மனை வணங்கி வர உங்களுடைய எதிர்ப்புகள் விலகும். காரிய வெற்றி உண்டாகக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. செலவுகள் அதிகமாகும். வேலையில் சிறந்த கடின உழைப்பை எப்பொழுதுமே உங்களுடைய பையை பணத்தால் நிரப்பும் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் குடும்பத்தார் மூலமாக உதவிகள் தடைபடாது. எடுத்த முயற்சிகள் யாவும் வெற்றியடைய அதிக உழைப்பு தேவைப்படலாம். புதிய பெண்களிடம் பேசும்போது மிகுந்த எச்சரிக்கையுடன் பேசுவதும் நல்லது. நன்கு ஆராய்ந்து பங்கு சந்தை மற்றும் போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவது இழப்பை தவிர்க்க.
கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. திருமணமாகாத பெண்களுக்கு திருமணத்திற்கு முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளப்படும். அரசு ஊழியர்களுக்கு கட்டளைகள் இடுபடியாக இருக்கக்கூடியதாகவும் அதிகாரமிக்க உயர் பதவிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. பிள்ளைகளுக்கு நல்ல உயர்வான ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் வியாபாரம் என அனைத்துமே புதிய சிக்கல்களை சந்தித்து வெற்றிகரமாக நீங்கள் சமாளிப்பீங்க. அரசாங்க உத்தியோகர்கள் பணியிட இறுக்கம் உங்களுக்கு அகன்று சமூக போக்கு நிலவக்கூடியதாக இருக்கு. ரியல் எஸ்டேட் துறையிலும் ஷேர் மார்க்கெட் துறையிலும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய காலம் இது. பள்ளி கல்லூரி மாணவர்களுக்கு கல்வியிலும் மற்ற செயல்பாடுகளிலும் வெற்றி உண்டாகலாம். மருத்துவ சிகிச்சை பெறுபவர்கள் மருந்துகளை வேலை வேலைக்கு கவனமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். குடும்ப பெரியவர்கள் குருமார்களின் ஆசீர்வாதம் பெற்றால் நன்மைகள் பல நாடி வரும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சிறப்பான ஒரு பலன்களை தரக்கூடியதாகவும் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் பல நன்மைகள் ஏற்படக்கூடியதாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலவையான பலன்கள் உங்களுக்கு தரலாம். எந்த ஒரு செயலையுமே செய்வதற்கு முன்பு நன்கு யோசித்து செயல்பட வேண்டியது நல்லது. தொழில் மற்றும் வியாபார சம்பந்தமான உங்களுக்கு எந்த ஒரு முடிவு எடுக்கும்போது உறவினர்கள் அல்லது நன்கு அறிந்தவர்களுடைய ஆலோசனைகளை புறக்கணிக்காதீங்க. வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்தால் நஷ்டம் வராமல் பார்த்து கொள்ளுங்கள். கூட்டு வியாபாரம் செய்தால் பணம் மற்றும் ஆவண விஷயங்களை சரிபார்த்துவிட்டு முன்னேறுவது நல்லது. வாரத்தின் நடுப்பகுதியில் புனித யாத்திரை செல்ல வாய்ப்பு இருக்குது. இந்த நேரத்தில் சமூக மற்றும் ஆன்மீக நடவடிக்கைகளில் அதிக ஆர்வம் காட்டுவீங்க. தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்களுக்கு வெற்றி பெற கடுமையாக உழைக்க வேண்டும். இந்த நேரத்தில் மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் குறையலாம். காதல் உறவுகளில் கருத்து வேறுபாடு வர வாய்ப்பு இருக்குது. வாக்குவாதத்தை தவிர்த்து பேசுவதன் மூலம் பிரச்சனைகளை தீர்க்க முயற்சி செய்யுங்கள். திருமண வாழ்க்கை சீராக இருக்கு. உங்களுடைய துணை மகிழ்ச்சியிலும் துக்கத்திலும் உங்களுக்கு ஆதரவாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு அதிர்ஷ்டமான ஒரு நிறம் அப்படின்னு பார்த்தா நீலம், அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண் அப்படின்னு பார்த்தா மூன்று. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் தீபமேற்றி மகாலட்சுமி தாயாரை மனதார வழிபட்டு வருவதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே இந்த காலகட்டத்தில் தீர்வு கிடைக்கக்கூடியதாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்கள் அனைத்துமே உங்களுக்கு சிறப்பானதாகவும் நல்ல ஒரு பலன்கள் தரக்கூடிய வகையிலும் அமைஞ்சிருக்கு. துலாம் ராசியில் பிறந்தவர்களுக்கு சூரிய பகவான் பல அற்புதமான ஒரு மாற்றத்தை தரக்கூடியதாக அமைஞ்சிருக்காரு. இந்த காலகட்டத்தில் உங்களுடைய உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்திற்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய பலம் பலவீனம் அறிந்து நீங்கள் செயல்படுத்த வேண்டும்.
யோகமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கிடைக்கலாம். சில இடங்களில் வேலையில் சிறு சிக்கல்கள் உங்களுக்கு உண்டாக்கக்கூடியதாக இருக்குது. அலுவலகத்தில் உங்களுடைய வேலை பொறுப்புடனும் விவேகத்துடனும் செயல்படுத்த வேண்டியது. பதவி மாற்றம், ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருப்பதாக சொல்லப்படுது. வியாபாரத்தில் புதிய ஒரு திட்டங்கள் மூலம் வருமான உயர்வு உங்களுக்கு உண்டாகக்கூடியதாக சொல்லப்பட்டிருக்கு. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சிக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.